ஓம் கணேசாய நமக. பணிவு கலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உக்கிர தாண்டவமாட போகும் வக்கிரச்சனி பலன்கள் கும்பம் ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன செய்ய போகின்றார், என்ன பலன்களை கொடுக்க போகின்றார் என்பதை பற்றி பார்க்கலாம். 19/6/2024 பிற்பகல் 3:12 அளவில் இந்த சனி பகவான் வக்கிரம் ஆகின்றார். 19/8/2024 அன்றைய தினம் சதயம் 2இல் வக்கிரம். 4/10/2024 சதயம் 1ஆம் பாதத்திலே வக்கிரம். 4/11/2024 பிற்பகல் 3:12 அளவில் அதே சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். ஆக இந்த பலாபலன்கள் 19/6/2024 முதல் 4/11/2024 முடிய இந்த வக்கர சனியினுடைய ஆட்டம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். உங்களுக்கு ராசி நாயகனாக விளங்கக்கூடியவர் தான் இந்த சனி பகவான். வக்கரம் என்றால் பலம் அதிகரித்து விட்டது என்று பொருள். ஒரு கிரகம் வக்கரமாகிறது அப்படின்னு சொன்னால் உச்ச கிரகத்தை, உச்ச பலத்தை விட அதிக பலம் பெறுகின்றது என்று பொருள். உச்ச பலன் 100 பங்கு என்றால் இது 10 பங்கை பெருக்கிக் கொள்ள வேண்டும். அதாவது 1000 மடங்கு வலிமை அந்த கிரகத்திற்கு கிடைத்து விடுகிறது அப்படின்னு பொருள். உங்களுக்கு ராசி நாயகன் அவர் ஏற்கனவே பயிற்சி சனிப்பெயர்ச்சி ஆன பின்ன, அதாவது மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வந்த பின்ன நீங்கள் சில சமயங்களில் சில இடங்கள்ல பலிகடாவாக ஆகியிருப்பீங்க. அவர் உதாரணத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ சாலையில் ஒரு கார் போகுது. அந்த சாலையில் வந்து ஒரு 10 பேர் வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க சாலை ஓரத்தில். அதுவும் சாலையில் வந்து விளையாடக்கூடாது, சாலையில் விளையாண்டு இருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு ஓரத்தில் இருக்கீங்க, சாலையை விட்டு விலகி இருக்கிறீங்க. விலகி நீங்கள் உங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ இந்த சாலையில் வரக்கூடிய அந்த கார் வந்து ஏதோ ஒரு தவறின் காரணமாக குழப்படி ஏற்படுகின்றது. இந்த குழப்படி ஏறுகின்ற போது அந்த காரை வந்து அது நேராக செலுத்த முடியாமல் எங்கேயோ திசை திருப்பினால்தான் அந்த காரை வந்து சரி பண்ணி நிப்பாட்ட முடியும். அப்படி வரும் பட்சத்திலே இது 2 பேர், அதாவது அந்த கூட்டம் இல்லைன்னா நீங்கள் ஒரு ஆள், அங்கே 10 பேர். இந்த 10 பேரை மேலே விடவதா இல்லை அந்த உங்களுடைய ஒருத்தர் மேலே விடுவதா, எது சமயோசிதமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், அந்த 10 பேரை, அதாவது ஒருத்தர் போனாலும் பரவாயில்ல, 10 பேரை காப்பாற்றணுமே அப்படிங்கிற கணக்கில் அந்த காரை வந்து உங்கள் மேலே விட்டுருந்தாங்க.
அப்போ அந்த 10 பேர் வந்து தப்பிச்சுக்கிட்டு தாங்க. பட்சே 10 பேர் வந்து தவறான பாதையில் இருக்கிறாங்க. அந்த பாதையில் வந்து அந்த மாதிரி இருக்கப்படாது, அவங்க தவறுதலாக இருக்கிறாங்க. தவறுதலாக இருப்பவர்களை விட்டுவிட்டு நியாயமாக இருக்கும் உங்கள் மீது அந்த காரை செலுத்தி விட்டார்கள். இதுதான், இது உதாரணத்துக்காக சொன்னேன். ஆக அந்த 10 பேர் தப்பு பண்ணுறாங்க, அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக உங்களை பலிகடாவாக ஆக்கியிருப்பாங்க. இந்த ஜென்மச்சனியாக வந்த பின், ஜென்மச்சனி அல்ல, உங்களுடைய ராசி நாயகன் உங்கள் வீட்டில் வந்து பலம் பெறுகின்றார். அவர் சதய நட்சத்திரத்தில் ஏறினதுக்கு அப்புறம், சதய நட்சத்திரத்தில் எப்போ ஏறினாரோ அவிட்டம் 3 4 பாதங்களை கடந்து சதயம் 1ஆம் பாதத்தில் பிரவேசம் செய்த கட்டத்தில் இந்த மாதிரியாக நிகழ்ச்சிகள் நடந்தது. இதில் குறிப்பாக நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்க வேண்டும், மனம் வேதனைப்பட்டு இருக்க வேண்டும், கடும் வேதனை. இவரா இப்படி செஞ்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு கருத்தில் வேதனைப்பட்டு நொந்து நூலாகி இருப்பீங்க. ஏற்கனவே கும்பராசின்னு சொன்னால் துன்பராசி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நானும் கூட இடையில சொல்லியிருக்கிறேன், கும்பராசின்னு சொன்னால் அது துன்பராசியா அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த துன்பம் எதுக்காக ஈசன் கொடுக்கிறார் அப்படிங்கிற விளக்கத்தையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அந்த இதில் ஹைலைட்டாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ சதயத்தில் சனி ஏறின பின் இந்த மாதிரி தான் நடந்திருக்கு. அதே சதய நட்சத்திரத்தில் தான் இப்போ சனி வந்து வக்கிரம் ஆகின்றார். வக்கிரம் என்பது அந்த கிரகத்திற்கு, அந்த உங்களுடைய ராசி நாயகனுக்கு உச்ச பலத்தை போல 10 மடங்கு அதிகமாக கிடைக்கின்றது. அப்போ இப்போ எப்படி நடைபெறும் அப்படின்னு சொன்னால், உங்களை யாரு உதாசீனம் செய்து அவமானப்படுத்தினார்களோ, உங்கள் மனதை காயப்படுத்தினார்களோ, துன்பப்படுத்தினார்களோ, வேதனைப்படுத்தினார்களோ, அவர்கள் மனம் கலங்கி உருகி வேதனைப்பட்டு உங்களை சரணடைகின்ற காலம் இதுதான். இந்த 19/6/2024 முதல் 4/11/2024க்குள்ள நடக்கின்ற விஷயம். கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாச கணக்கு. இந்த 4.5 மாசத்துல உங்களை உங்களுடைய அந்த வேண்டப்பட்டவரே தான், அந்த வேண்டப்பட்டவரே உங்களை மீண்டும் வந்து சரணடைகின்ற நேரம். அது வயதில் மூத்தவராக இளையவராக யாரா வேணாலும் இருக்கட்டும், பட்சி அவர் வந்து நல்லவர். அந்த நல்லவர் தான் இந்த காரியத்தை முதல்ல உங்களுக்கு செஞ்சிட்டாரு. இது கரகசாரத்தின் ரீதியாக அந்த ஏற்கனவே துன்பம் துவேஷம் எல்லாத்தையும் அனுபவிச்சு கொண்டிருக்கிற ஒரு புழு, அதாவது அதை எப்படி சொல்லணும்னா வெள்ளை மனசு கொண்டவர், அதைத்தான் அந்த புழுன்னு சொல்லிட்டேன். அப்படி சொல்லப்படாது, வெள்ளை மனம் கொண்டவரை இந்த மாதிரியாக ஒரு பழிபாவத்தை தூக்கி போட்டுட்டாங்க. அந்த பழிபாவத்தை உணர்ந்து நம்ம இவர்கிட்ட நம்ம சொன்னது தப்பு அல்லது செய்தது தப்பு என்று மனம் வருந்தி உங்களை சரணடைகின்ற காலம்தான் இந்த வக்கிர சனியினுடைய பலம்.
இந்த அதாவது உக்கர தாண்டவமாட போகும் வக்கரச்சனி என்பது உங்களுடைய நாயகன் தானே, அவருக்குத்தானே பலம் கிடைக்குது. அவர் நேர்கதியில் போய்கிட்டு இருக்கும்போது உங்கள் மீது அந்த பழியை சுமத்திட்டாங்க, வேதனைப்படுத்திட்டாங்க. அவர் வக்கரைக்கும் போது உங்களுக்கு பலம் உண்டாகி விடுகின்றது, அவ்வளவுதான். இந்த பலம் இப்பொழுது நிரந்தரமான பலமாக தொடரும். வக்கரகதியிலே ஏற்பட்ட அந்த பலம் உங்களுக்கு நிரந்தர பலமாக உங்களுக்கு கிடைக்கும். இப்படிப்பட்ட ஒரு யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்றார் இந்த வக்கிர சனி. அதனால தான் சொன்னேன், சனி அப்படின்னு சொன்னால் அதை உங்களுக்கு எப்பயுமே கெடுதலை உண்டு பண்ணுவார் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒரு கட்டத்தில் வந்து அவர் அந்த அளவளாவிய யோகத்தை கொடுப்பார். ஏழரை சனி ஜென்மச்சனின்னு நீங்கள் பேச வேண்டாம், சொல்ல வேண்டாம்னு சொன்னேன். இதன் பொருட்டுத்தான் சொன்னது. இந்த வக்கரம் அடையும் பொழுது உங்களை உச்சாணி கொம்பில் கொண்டு போய் உட்கார வைப்பார். உச்சியின் புகழுக்கே கொண்டு போய் உட்கார வைப்பார். குன்றின் மீது வைத்த குத்து விளக்காக பிரகாசிக்கப் போகிறீர்கள். இந்த வக்கிரச்சனியினுடைய பலன். ஆக இனி அதே போல இந்த ரெண்டாம் பாதம் 1, அதாவது 3 2 1 சதய நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் போக்குவரத்தில் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும். இப்போ அது வந்து உதாரணத்துக்காக சொன்னேன். உங்களுடைய பயணத்தில் 2 வீலர் பயணமோ 4 வீலர் பயணமோ அல்லங்கில் 3 சக்கர பயணமோ எந்த பயணத்தில் சென்றாலும் கூட உஷாராக இருக்க வேண்டும். அதற்கு வந்து வரிசையாக நான் இப்போ உங்களுக்கு அந்த சனி வக்கரம் அடையும் பொழுது என்ன கிரகசாரங்கள் இருந்தது என்பதை பற்றி நம்ம விலாவாரியாக பார்த்தோம்னா இப்போ தெரிஞ்சுக்கணும். அதாவது கும்பராசியிலே உங்களுடைய ராசி நாயகன் வக்ரமாகி இருக்கின்றார். அதுதான் கணக்கு. வக்கரிச்சிட்டார் இல்லையா? வக்கரமாகும் பொழுதுதான் வானமண்டலத்தில் கிரக கூட்டங்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். கும்பத்தில் வந்து வக்கர சனி, ரெண்டாம் இடத்துல ராகு, மூன்றாம் இடத்துல ஆட்சி மூலத்திரிகோண செவ்வாய், நாலாம் இடத்துல பகை வீட்டில் குரு பகவான், ஐந்தாம் இடத்துல சூரியன், அவரோடு புதனும் சுக்கிரனும் அஸ்தமனத்தில் இருக்கிறாங்க. 6 7 சுத்தம். எட்டாம் இடத்துல குருவின் பார்வையை பெற்ற கேது, 9 சுத்தம். 10ஆம் இடத்துல நீச்சம் பெற்ற சந்திரன், 11 12ஆம் வீடுகள் சுத்தமாக இருக்கின்றது. அப்ப இந்த காட்சியை உங்களுக்கு அந்த வக்கரச்சனியின் பொழுது இந்த வானமண்டலத்தில் இப்படி இருந்தாங்க. அப்ப இதுக்குண்டான பலன் இந்த 4 மாசம் 4.5 மாசத்துக்கு என்ன பலன்களை கொடுப்பாங்க அப்படிங்கிறத பத்தி இப்ப நம்ம இனி கொஞ்சம் விரிவாகவே பார்த்துடலாம். விரிவாக சுருக்கமாக பார்க்கலாம். ராசி நாயகன் உங்களுடைய ராசியிலே வக்கரம் அடைந்திருக்கின்றார். உங்களுடைய கௌரவம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, கீர்த்தி, பிரதாபம், புகழ் எல்லாம் உயரக்கூடிய கட்டம். திரும்பவும் சொல்றேன், உங்களுக்கு இது ஏழரை அல்ல, ஜென்மச்சனி அல்ல. மற்றவாளுக்கு தான் அப்படி நினைக்கணுமே தவிர உங்களுக்கு அப்படி நினைக்கப்படாது. உங்கள் ராசி நாயகன் உங்கள் வீட்டில் அதி உன்னத நிலையிலே வக்கரம் அடைந்து இருக்கின்றார். ஆகையினாலே சாலபலம் பெறுகின்றீர்கள் நீங்கள். அப்படி பெறுகின்ற காரணத்தினாலே உங்களுடைய தன்மைகள் உயர்ந்து காணப்படும். உங்களுக்கு தன வருமானம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, கீர்த்தி, பிரதாபங்கள் இவைகளெல்லாம் உயரக்கூடிய ஒரு காலகட்டம்.
சமுதாயத்திலே நல்ல மதிப்பு மரியாதை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். 12க்குரியவன் ரெண்டாம் இடத்துல லக்கணத்திலே இருக்கிறார். 12ஆம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல லக்கணத்துக்கு லக்கணத்திலே இருக்கின்றார். ஆக அயன சயன போக பாக்கியமும் தங்கு தடையின்றி கிடைக்கப் பெறுவீர்கள். அயனம் சயனம் போகம், உண்ண உடுக்க படுக்க தூங்க பெண்கள் சல்லாபங்கள் எல்லாம் தங்கு தடையின்றி கிடைக்கப் பெறுவீர்கள். அடுத்து 2க்கும் 11க்கும் அதிபதியாகிய குரு பகவான் லக்கணத்திற்கு 4ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். 2க்கு உடையவன் 4லே அமர்ந்தால் அவருடைய பார்வை வந்து 8ஆம் வீட்டையும் 10ஆம் வீட்டையும் 12ஆம் இடத்தையும் நோக்குவார். கும்பத்துக்கு வந்து குருவின் பார்வை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு 8ஆம் இடத்துல உள்ள கேதுவை அவர் பார்க்கின்ற காரணத்தினால களங்கம் துடைக்கப்படுகின்றது, வீண் பழி அகலுகின்றது. வீண் பழி சுமத்தியவர்கள் உங்களை சரணடையக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து நிற்கும். ஏனென்றால் 8ஆம் இடத்துல உள்ள கேதுவை குரு பார்க்கின்றார். இந்த ஞானம் அஞ்ஞானம் இவைகளுக்கு இடையே இந்த குருவும் கேதுவும் இணைந்தாலோ ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து கொண்டாலோ அந்த அஞ்ஞானம் என்று அகன்று மெஞ்ஞானம் தோன்றக்கூடிய ஒரு பருவம் அது. ஆக கேதுவும் குருவும் அப்படிப்பட்டதாக இருக்கும். இதுவே குருவோடு ராகு சம்பந்தப்பட்டால் அந்த அஞ்ஞானம் தான் தோன்றும். அஞ்ஞானம் எப்படின்னு சொன்னால் கடவுளே இல்லை, இதெல்லாம் பொய், டுப்பு, அது வந்து வெறும் கல் அப்படிங்கிறதாகத்தான் அவங்களுடைய எண்ணம் போகும். அதான் குருச்சண்டாள யோகம் அப்படின்னு அது ஒரு கணக்கு வரும். குருவோடு ராகு சேர்ந்தால் குருச்சண்டாள யோகம். அது குரு பாதிக்கப்பட போவதில்லை. பட்ச அந்த ராகுவினால் ஏற்படுத்தக்கூடிய ஒரு களங்கம் வந்து அவன் வந்து கடவுளை நம்ப மாட்டான் ஐயா, நெத்தியில் ஒரு திருநீர் கூட வைக்க மாட்டான், ஒரு பொட்டு கூட வைக்க மாட்டான், சந்தனம் கூட வைக்க மாட்டான், அவனை போய் சொல்லிக்கிட்டு அவங்ககிட்ட வந்து இதெல்லாம் எதிர்பார்க்கப்படாது. அந்த மாதிரி ஆகவர் எதையும் எடுத்தெறிஞ்சு பேசுவான் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். இப்போ இது வந்து உங்களுக்கு கேது சம்பந்தப்படுகின்றார். வியாழன் வந்து 8ஆம் இடத்திலே அமர்ந்த கேதுவை பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே களங்கம் துடைக்கப்படுகின்றது, வீண் பழி அகலுகின்ற கட்டம். ஆக குரு 4ஆம் இடம், 3ஆம் இடத்தை விட 4ஆம் இடத்துக்கு வந்தது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆறுதல். எப்பயுமே ஒரு மனுஷனுக்கு வந்து வரவு வருதோ இல்லையோ கெட்ட பேர் வரப்படாது. அந்த கெட்ட பேருனால்தான் ரொம்ப வாடி வதங்கி போயிடுவாங்க. அதுலேயும் கும்பத்தை பொறுத்த மட்டும் கும்பராசிக்காரங்க நல்லதே செய்தாலும் கூட வீண் பழிகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் உங்களுக்கு உண்டு. தான் கும்பராசி நேயர்கள். அதான் துன்பராசி அப்படிங்கிறது. எல்லா துன்பத்தையும் நீங்களே ஏற்றுக்கிடுவீங்க. சரதாம்பா நானே செஞ்சேன்னு வச்சுக்க எப்பயா அப்படின்றீங்க. ஆக எவனோ செஞ்சால் அது நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான், இது அவன்கிட்ட போய் என்னத்தை சொல்ல என்னத்தை விளக்கம் கொடுக்க அப்படின்ட்டு உங்களுடைய காரியத்தை நீங்கள் வாட்டு போய் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த களங்கமெல்லாம் துடைக்கப்படுகின்ற ஒரு நேரம் இந்த சனி வக்கரம் அடைந்திருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அவ்வளவு கெட்ட தன்மைகளும் விலகிவிடும். உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் கூட ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ இது வரைக்கும் கடும் உழைப்பை போராடி உழைப்பை பெற்றுக்கொண்டிருந்த உழைத்து கொண்டிருந்தீர்கள். வருமானம் சுருங்கினாலும் கூட உழைப்பு வந்து அதிகமாக இருந்துச்சு. அப்படி உழைக்கின்ற உங்களுக்கு இப்ப தகுந்த வருமானம் யோகம் கிடைக்கின்ற காலகட்டம். ஆகையினாலே உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாகவே விளங்கும். ஆக 2க்கும் 11க்கும் அதிபதியாகிய குரு 4ஆம் இடத்திலே அமர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலே தனப்புழக்கம் அதிகமாகும், குடும்பத்திலே வரவுகள் கூடும், செலவுகள் குறையும், லாபங்கள் மேலும் மேலும் பெருகிக் கொண்டே வரக்கூடிய ஒரு காலகட்டம். சில பேருக்கு நகை ஆடை ஆபரணங்கள் புதிதாக கிடைக்கப் பெறுவீர்கள். இன்னும் சில பேருக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக ஒரு வருமானம் பெறக்கூடியவர்களுக்கு, அதாவது தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் அடைகின்றவர்களுக்கு நிலபுலன்கள் கிடைக்கக்கூடிய கட்டம். இன்னும் அதை விட கொஞ்சம் உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவாளுக்கு வந்து வீடாகவே கட்டி குடி போகக்கூடிய ஒரு வாய்ப்பை எல்லாம் இந்த வக்கரச்சனியினுடைய உக்கர தாண்டவம் உங்களுக்கு இந்த மாதிரி பலன்களை அள்ளி வழங்கும். இதெல்லாம் சற்றும் எதிர்பார்க்காத கும்பராசிக்காரர்களாகிய நீங்கள் இது திடீரென்று அதிர்ஷ்டமாக கிடைக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதமாக அமையும். அந்த உங்களுடைய அதைத்தான் சொன்னேன், உங்களுடைய நாயகன் பலம் பெறுகின்றார். 100 பங்குக்கு பலத்திற்கு பதில் 1000 மடங்கு பலமாக அதிகரிக்கின்ற காரணத்தினால். அடுத்தபடியாக 2ஆம் இடத்துல உள்ள ராகு அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இதை கடைசியில் வச்சு கொடுவார். 3 10க்கு அதிபதியாகிய செவ்வாய் 3ஆம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணமாக அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே தைரியம் எங்கிருந்தான் வந்துச்சோ சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தைரியம் வீரியம் பராக்கிரமத்தோடு செயல்படுவீர்கள். உங்கள் இளைய பங்காளிகள் எல்லாம் உங்களை முறைச்சிக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் இப்ப வந்து உங்களை நாடி வரக்கூடிய காலகட்டம். அவர்களுக்கு இப்போ உங்களை விட்டா வேற வழி இல்லை அப்படிங்கிற கணக்குல உங்களை நாடி வரக்கூடிய காலகட்டம். அப்ப அந்தஸ்து உயர்ந்தா தானே அதெல்லாம் வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பை கொடுக்கின்றார். 10 கூடையவன் 3ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே உத்தியோக சிறப்பு உண்டு. உத்தியோகத்துல பணிச்சுமை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிடும். ஏழரை, அப்ப ஏழரை இல்லைன்னு தான் அர்த்தம். ஏழரை சனி இருந்துச்சுன்னு சொன்னா தான் பணிச்சுமை அதிகரிக்கும். இது உங்களுடைய நாயகன் உங்க வீட்டில் வந்து இருக்கிறாரு, ஆகையினாலே பணிச்சுமை குறையும். அதுலேயும் வக்கரம் பெற்ற காரணத்தினாலே மற்றவாளை நீங்க வேலை வாங்கக்கூடிய ஒரு யோக ஒரு லீடர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் கிடைக்கும். அந்த ஒரு 4 பேர் 5 பேர் ஒரு 10 பேரை நீங்கள் வந்து ஒரு லீடர்ஷிப்பாக இருந்து, அதாவது சூப்பர்வைசராக இருந்து நீங்கள் வேலை வாங்கக்கூடிய ஒரு கட்டமாக மாறிக்கொண்டு விடும். உத்தியோக சிறப்புகள் உண்டு. அரசு உத்தியோகஸ்தர்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் நீண்ட கால போராட்டத்திற்கு பிறகு உங்களுடைய பணியிடை மாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் மாறி உங்களுக்கு தேவையான இடத்திற்கு தேவையான நீங்கள் கேட்ட இடத்திற்கே கொண்டு போய் போட்டுருவாங்க.
மேலும் ஒரு சிலருக்கு தசாபுத்தி வலுவாக இருக்கின்றவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ப்ரொமோஷன் என்பது தேடி வரும். இதெல்லாம் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக இந்த வக்கரச்சனி உங்களுக்கு வழங்குகின்றார். அது போக 4க்கும் 9க்கும் அதிபதியாகிய சுக்கிரன் என்ற கிரகம் 5ஆம் இடத்திலே அமர்ந்து காணப்படுகின்றார். இந்த சுக்கிரன் 4ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே தாய் வழி வர்க்கங்கள் மூலமாக ஒரு சில யோகங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கும்பராசிலே பிறந்த மாணவர்கள் மாணவிகள் இந்த காலகட்டத்தில் படிப்பு மிகச் சிறப்பாக அமையும். அவர்களுக்கு அவங்க நினைத்து பார்த்த பள்ளிக்கூடம், கல்விக்கூடங்கள், கல்லூரிகள் எல்லாம் கிடைக்கப்பெற்று சந்தோஷமாக கல்வி பயிலக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். வீடு, நிலபுலம், சொந்த பந்தங்கள், வண்டி வாகனங்கள் எல்லாம் கும்பராசிலே பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிதாக அமையக்கூடிய ஒரு யோகம் உண்டு. 9ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் 5ஆம் இடத்திலே அவர் அஸ்தமனத்தோடு சூரியனோடு கூடியிருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனாருக்கு, கும்பராசியிலே பிறந்தவர்களுடைய தோப்பனாருக்கு உடல் நலம் குன்றக்கூடிய ஒரு கட்டம். இது ஏழரைச்சனிக்காக இல்லை, இங்க கிரகங்கள் அப்படி உங்க தோப்பனாருடைய ஸ்தானாதிபதியும் தோப்பனார் காரகனும் ஒன்று சேர்ந்து சூனியம் அடைந்து 5ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால அவருக்கு தோப்பனார் அல்ல தோப்பனார் வர்க்கத்தவர்கள், அதாவது தாத்தா பாட்டின்னு சொல்றோம் இல்லையா, அந்த வர்க்கத்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் குன்றும் என்பது விதி. அடுத்தபடியாக 5க்கும் 8க்கும் அதிபதியாகிய புதன் என்ற கிரகம் 5ஆம் இடத்திலே ஆட்சியாக அமர்ந்த போதிலும் கூட அஸ்தமனம் அடைந்து விட்டார். ஆகையினாலே அந்த களங்கம் துடைக்கப்படுகிறது, வீண் பழி வெளியேறுகிறது, விடைபெற்று போய்விடுகின்றது. 6ஆம் இடத்துக்கு அதே போல 5ஆம் இடத்துக்குரியவன் 5ஆம் இடத்திலே அமர்ந்து அஸ்தமனம் பெற்றுவிட்ட காரணத்தினாலே இந்த பங்காளி பிரச்சனைகள், அதாவது பூர்வ புண்ணிய வகையில் உள்ள சிக்கல்கள் நீடிக்கத்தான் செய்யும். அதில் இப்போதைக்கு விடிவு பெறாது, தீர்மானம் கிட்டாது. அந்த இடம் அப்படியே தான் இருக்குது. இது அடுத்து எப்போ காலக்கிரகங்கள் கனியுதோ அந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு அது சுமூகமாக தீர்த்து வைக்கப்படும் அப்படிங்கிற வார்த்தையை நான் சொல்ல வேண்டி வரும். இப்போதைக்கு அந்த பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்களில் வில்லங்கம் விடைபெறாது, தங்கும், அப்படிதான் இருக்கும். அடுத்தபடியாக 6க்கு அதிபதியாகிய சந்திரன் 10ஆம் இடத்திலே அமர்ந்து நீசமட்டம் ஆகிவிட்ட காரணத்தினாலே சத்துருக்கள், அதான் கடன் சத்துரு நோய்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய காலகட்டம். கடன், சத்துரு, நோய் இந்த மூன்றும் மனிதனுக்கு முழு எதிரிகள்னு அர்த்தம். கடன் இருக்கப்படாது, நோய் இருக்கப்படாது, வழக்கு வம்புகள் இருந்தால் முன்னேற முடியாது. ஆக இவைகளெல்லாம் உங்களை விட்டு விடைபெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இப்பொழுது அமைந்திருக்கின்றது. காரணம், அந்த 6ஆம் இடத்துக்கு அதிபதி ஆகிய சந்திரன் நீசம் அடைந்து நீச்ச பங்க ராஜயோகம் பெற்றிருக்கின்றார். அவரை குரு பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் 6ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கின்ற காரணத்தினாலும் இந்த கடன் காட்சிகள் தொல்லைகள் எல்லாம் விலகிவிடும். இன்னும் சில பேருக்கு நீண்ட கடனாக இருந்தால் அது கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும், தொல்லையை கொடுக்காது. நோய் நொடி உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகுந்த ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுவார்கள் என்பது விதி.
அடுத்தபடியாக ஏழுக்கு அதிபதியாகிய சூரியன் ஐந்தாம் இடத்திலே அமர்ந்து இருக்கின்றார். ஏழுக்குரியவன் ஐந்தில், அதோடு கலஸ்தர ஸ்தானாதிபதியாக வருகிறாரு. கலஸ்தர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அங்கே சேர்ந்து இருக்கின்றார். இந்த வீட்டுக்கு 10ஆம் இடத்துல தான் ராகு இருக்கிறார். அதான் கடைசியில பார்ப்போம்னு சொன்னேன். இந்த ஐந்தாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், இந்த மூன்று பேருக்கும் 10ஆம் இடத்துல ராகு இருக்கின்றார். லக்கணத்திற்கு, அதாவது உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கின்றார். இப்ப ரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற ராகு எப்படி என்ன செய்வார்? இப்ப இதுல வழக்கமான ஒரு பாணி தான், கும்பராசிக்கு உரித்தான பாணி. பெண்கள் அதிகமாக உங்களை விரும்புவார்கள். ஏற்கனவே அதுதான் இருக்குது. பல தொல்லைகள், துயரங்கள், சிக்கல்கள் இருந்த போதிலும் கூட பெண் நட்பு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இப்போ ஐந்தாம் இடத்து ஏழாம் இடத்துக்கு உரியவன் ஐந்தாம் இடத்திலே அமர்ந்து ஐந்தாம் இடத்தோன் அங்கேயே அமர்ந்திருக்கின்றான் அஸ்தமனமாக. ஏழாம் வீட்டோனால் அவர் அஸ்தமிக்கப்பட்டார். அவர் மட்டுமல்ல, கலஸ்தர காரகனாகிய சுக்கிரனும் அஸ்தமிக்கப்பட்டார். ஆக இந்த காலகட்டத்திலே வீட்டுக்கு தெரியாமல், குடும்பத்திற்கு தெரியாமல், பெரியவங்களுக்கு தெரியாமல், நண்பர்களுக்கு தெரியாமல் உங்களுடைய நட்பு, பெண் நட்பு புதிதாக ஒரு தொடர்பு உண்டாகக்கூடிய ஒரு திண்ணம். இந்த 10ஆம் இடத்துல, அதாவது ராகுவுக்கு 4ஆம் இடத்துல, இப்படி இப்படி வாங்க, ராகுவுக்கு 4ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன். அப்ப அதாவது உங்க வீட்டு சமையல் சரியில்லைன்னு சொல்லியோ, இல்லை நன்னா இருந்தாலும் கூட வெளியில ஹோட்டல்ல போய் நண்பர்களுக்காக சாப்பிடுவீங்க இல்லையா, அது போல இப்ப நண்பிக்காக சாப்பிட்றீங்க. அதாவது கேர்ள் ஃப்ரெண்டுக்காக அந்த சாப்பாடு சாப்பிடக்கூடிய காலகட்டமாக வருகின்றது. இது தொடர்பு, கள்ளத்தொடர்பு என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் கள்ளத்தை செய்வார். ஆக இந்த விஷயத்தில் அந்த கேர்ள் ஃப்ரெண்டு வலையில விழுந்துராமல் பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுடைய ரொம்ப உசிதமான கட்டம். இந்த வக்கரச்சனையினுடைய ஆட்டத்துல இதுவும் ஒரு திருவிளையாடலாக உங்களுக்கு அமைந்து காணப்படுகின்றது. ஆகையினால இந்த கேர்ள் ஃப்ரெண்டு மூலமாக உங்களுக்கு சுகம் கிடைத்தாலும் கூட செலவுகள் அதிகமாகத்தான் ஏற்படும். ஆகையினாலே ரொம்ப கவனமாக இருந்தால்தான் இந்த வலையில் விழாமல் தப்பித்துக் கொள்ள முடியும். தொழில் மேன்மை அதெல்லாம் ஒரு பக்கம் நன்னா இருக்கு. வியாபார முன்னேற்றம் அது ஒரு பக்கம் சிறப்பாக இருக்குது. இந்த வருமானங்கள் பல வழிகளிலே வருகின்றது. கடன்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்றது. ஆக மனுஷனுக்கு இந்த தொடர்பு இயற்கையாக வர்றச்சே மனம் ஆட்டோமேட்டிக் அதில் போய் விழுந்துருது. எவ்வளவுதான் கெட்டிக்காரத்தனம் நீங்க காட்டினாலும் கூட இந்த மனமானது அங்கே புதிய வரவு என்னும் சொல்லும் பொழுது மனம் லயித்து விடுகின்றது. உங்களுக்கு இயற்கையாகவே பெண்கள் வசியப்படக்கூடிய ஒரு யோகம் உண்டு. அந்த யோகத்தில் இந்த வசியம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லுவீங்க. நான் சொல்லக்கூடியது வலையில மாட்டிக்கிடாம பார்த்துக்கங்க.
இந்த யோகம் இது <clears throat> சில பேருக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஆகையினால தான் அந்த தொடராமல் பார்த்து கொள்வதும் இதில் வலையில் விழாமல் பார்த்து கொள்வதும் கட்டாயமாக உங்களுக்கு நான் எச்சரிக்கை கொடுக்கின்றேன். இது போக ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சதய நட்சத்திரம் 1 2 3 பாதங்களிலே பிறந்தவர்கள் போக்குவரத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அவிட்டம் 3 4, சதயம் 4ஆம் பாதம், பூரட்டாதி 1 2 இந்த பாதங்களிலே பிறந்தவர்களை பற்றி பிரச்சனை இல்லை. சதயம் நட்சத்திரத்தில் வக்கரகதியாக போகின்ற காரணத்தினாலே உங்கள் நட்சத்திரத்தின் மீது அவர் பயணித்து வக்கரமாகின்றார். கௌரவம் சிறப்பாக இருக்கும், செல்வம் செல்வாக்கு சிறப்பாக இருக்கும். பட் இந்த மாதிரி அந்த குறுக்கு வழிகளில் சில சுகங்களை அனுபவிக்கும் போது சில மாதிரியான ஒரு தன்மை ஏற்படும் ஆகின்ற காரணத்தினால ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. போக்குவரத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவைப்படுகிறது. அஜால்ட்டா சரி பண்ணிடலாம் போயிடலாம் அப்படின்னு நினைச்சு போயிடக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப கவனத்தில் வச்சுக்கங்க. சாமி இதெல்லாம் சொல்லலையே அப்படின்னு பின்னால் சொல்லப்படாது. ஆகையினால கொஞ்சம் கவனம், அதாவது நிதானத்தோடு அந்த பயணத்தை மேற்கொண்டீர்களே ஆனால், நாம் சாலை பிரயாணத்தை மட்டும் சொல்லவில்லை, வாழ்க்கை பயணத்திலும் சமாளிச்சிடலாம், அதில் தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அந்த பயணத்தை தொடராதீர்கள். வேகத்தை காட்டாதீர்கள். நிதானத்தை காட்டினால் பின்னாலே ஏதாவது சிக்கல் வந்தால் தப்பித்துக் கொள்ள முடியும். ஆகையினாலே நிதானம், பொறுமை, யோஜனை, நல்லா யோஜனை பண்ணி ஒரு காரியத்தில் இறங்க வேண்டும். மிக முக்கியமான தகவல் இது மட்டும்தான். ஆகையினால கும்பராசியை பொறுத்தமட்டில் வாழ்க்கையிலே முன்னேறக்கூடிய ஒரு யோக அமைப்பை கொண்டு வந்து சேர்க்கின்றார் இந்த வக்கிர சனி. நன்றி, வணக்கம்.